Two thousand twenty four வந்தாச்சு. பட் நாம இப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஃபியூச்சருக்கு டைம் டிராவல் பண்ண போறோம் டூ தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபோருக்கு. இமேஜின் டூ தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபோர்ல உலகம் எப்படி இருக்கும்னு. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ரோபோட்ஸ், புது புது இனோவேஷன்ஸ், இப்படிலாம் தானே உலகம் இருக்கும்னு இமேஜின் பண்ணிட்டு இருக்கீங்க. எஸ், மேபி அப்படி இருக்கலாம். பட் ரீசெண்ட் ஸ்டடீஸ்ல டூ தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபோர்ல இது நடக்கும்னு ஒன்னு ப்ரெடிக்ட் பண்ணிருக்காங்க. வெறும் இருபதே வருஷத்துல ஆண்களுக்கு கம்ப்ளீட்லி குழந்தை பெத்துக்கிற திறன் இல்லாம போயிடுமாம். ஷாக்கிங்கா இருக்குல்ல? அதாவது ஒரு ஆணை மாஸ்குலைனா மாத்திர டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் அப்ப விட இன்னைக்கு ஜெனரேஷன் ஆண்களுக்கு கம்மி லெவல்ல உடம்புல இருக்கான். இப்படியே போயிட்டு இருந்தா டூ தௌசண்ட் ஃபார்ட்டி ஃபோர்ல நிச்சயம் ஸ்டடீஸ்ல சொன்னது நடந்துரும். சோ எவ்ரி ஆணும் எமோஷனலி, பிசிக்கலி மாஸ்குலைன் குவாலிட்டிஸோட அகைன் மாறணும். அப்பதான் நீங்க நானும் மட்டும் இல்ல, நமக்கு வரப்போற அடுத்த ஜெனரேஷனும் சேவ் ஆகும். மாஸ்குலைனா மாற தேவைப்படுற ஹார்மோன் டெஸ்டோஸ்டிரோன். இதை நம்ம பாடியில இம்ப்ரூவ் பண்ண ஏகப்பட்ட வழிகள் இருக்கு. பட் மோஸ்ட் அண்டர் ரேட்டட் powerful வழி ஹேவிங் எக்ஸ்போஷர் டு விமன். ஒரு ஆண் ஒரு விமனோட பேசும்போது, பழகும்போது அவன் உடம்புல டெஸ்டோஸ்டிரோன் இன்க்ரீஸ் ஆகுமாம். இதை ரீசன்ட் ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இது கூட கான்பிடன்ஸ் கிடைக்கும். முக்கியமா தவறான வீடியோஸ் மேல இருக்க தாகம் குறையும். Because அவன் தான் ரியல் லைஃப்ல ஆப்போசிட் ஜெண்டர் கூட பழகிட்டு இருக்கானே, அப்புறம் எதுக்காக தவறான வீடியோஸ்ல வர ஃபேக் ஃபேண்டசி பக்கம்லாம் போக போறான்? இந்த வீடியோல ஒரு ஆண் அவன் லைஃப்ல ஒரு விமனை மாஸ்குலைனா எப்படி ஹேண்டில் பண்றதுன்ற நாலு பவர்ஃபுல் டார்க் சைக்காலஜி பத்தி தான் பார்க்க போறோம். இது ஒரு விமனை ஒரு ஆண் பின்னாடி அட்ராக்ட் பண்ணிட்டு வர வைக்கும். வீடியோ ஸ்டார்ட்லயே ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிக்கிறேன். லவ் ஒரு எமோஷனா மட்டும், அது ஒரு புனிதமான ஃபீல் ப்ரோ, இப்படிலாம் பாக்குறவங்க நான் சொல்ற விஷயங்களுக்கு ஹர்ட் ஆகலாம். Because generation மாறியாச்சு ப்ரோ. Because லவ்ன்ற விஷயம் இன்னைக்கு பியூர்லி சைக்காலஜி மட்டும் தான். கிட்டத்தட்ட ஒரு மெஜிஷியன் ஆடியன்ஸ் முன்னாடி ஏதோ ட்ரிக்ஸ் எல்லாம் பயன்படுத்தி ஆடியன்ஸை அவரை நோக்கி அட்ராக்ட் பண்ண வைப்பார்ல, அது மாதிரி தான். அண்ட் லவ், மேரேஜ் இதெல்லாம் எவ்ரிபடி லைஃப்லயும் நடக்க போற விஷயம் இல்லையா? அந்த ரிலேஷன்ஷிப்ல இது மாதிரி விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டாதான் அதை லாங் டேர்முக்கு கொண்டு போக முடியும். வீடியோவுடைய எவ்ரி சிங்கிள் செகண்ட்லயும் வேல்யூ இருக்க போது கேர்ஃபுல்லா கவனிங்க. அண்ட் வீடியோ எண்ட்ல நம்ம சேனலை பத்தின பிக்கஸ்ட் அப்டேட்டும் இருக்கு. முதல் dark psychology, act like you are the prize. இப்ப ஒரு படத்துல வர சீனை ப்ளே பண்றேன், அதை பாருங்க.
முதல்ல உன் ரேஞ்ச் என்னன்னு தெரிஞ்சுக்க. நீ எல்லாம் என் மனசுல எங்க இருக்க தெரியுமா? டாப்ல உட்கார வச்சிருக்கேன்.
மோஸ்ட் பசங்க இந்த மோட்ல தான் இருப்பாங்க. அதாவது அவங்க ஒய்ஃப், கிரஷ், கேர்ள் ஃப்ரெண்ட அவங்க வாழ்க்கையோடைய பிக்கஸ்ட் அச்சீவ்மெண்ட் ஆர் பரிசா பார்ப்பாங்க. தப்பே இல்லை இப்படி யோசிக்கிறதுல. பட் இதே மைண்ட் செட்டோட எல்லா நேரமும் ஒரு ஆண் இருக்கிறதுல ஒரு பிக்கஸ்ட் நெகட்டிவ் டிராபேக் இருக்கு. என்னன்னு சொல்றேன் அதை. இந்த மோட்டிவ்ல இருக்க ஆண்கள் தன்னுடைய பார்ட்னருக்கு ஈஸியா தன்னுடைய affection, attention, time, love and கேரை அள்ளி அள்ளி தன்னுடைய பார்ட்னருக்கு தருவாங்க.
நார்மலா இருந்தா கரெக்டா இருக்கும். ஆனா நம்மளே ஓவரா இறங்கி போய் அந்த மாதிரி பண்ணி விட்டுருவோம். ஜென்ரலா இப்போ போன்ல யாரா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இதெல்லாம் நடந்திருக்கு பாஸ்ட்ல தான் சொல்றேன். I feel like having a hot சாக்லேட்னா உடனே சென்னையில இருக்கிற பெஸ்ட் ஹாட் சாக்லேட் ரெடி பண்ணி அப்படியே போய் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல போய் அப்படியே டெலிவர் பண்றேன்.
இந்த மாதிரிலாம் ரொம்ப ஓவரா பண்ணி முன்னாடி பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆக்சுவலி ஒரு விமனுக்கு இது ஒரு சர்டன் லிமிட்டுக்கு பிடிக்கும் தான். பட் அளவுக்கு அதிகமா ஒரு விஷயம் கிடைச்சாதான் அதோடைய மதிப்பு யாருக்குமே தெரியாது. எந்த மனுஷனா இருந்தாலும் டேக் ஃபார் கிராண்டடா தான் எடுத்துக்க பார்ப்பாங்க. நாள் போக்குல விமனுடைய மைண்ட்ல அந்த ஆண் கொடுக்கிற அன்லிமிட்டெட் டைம், அஃபெக்ஷன், லவ் இதெல்லாம் ஒரு பொருட்டா கூட அவங்களுக்கு தெரியாது. சப்கான்சியஸ்லி அவங்கள அறியாம அந்த ஆண் மேல ஒரு போரிங் ஃபீலை இது கிரியேட் பண்ணும். ஓவரா இறங்கி இறங்கி ஓவர் டூ பண்ணி லவ் அண்ட் கேரை ஆண்கள் இப்படிலாம் கொடுக்காம தான் கொடுக்கிற time, affection, protection, love and கேருக்கு நான் கொடுக்கறதுக்கு பதிலுக்கு என் விமன் என்ன வேல்யூ எனக்கு ப்ரொவைட் பண்றாங்கன்னு ஆண் யோசிக்கணும். ஆண் கிட்ட இருந்து டைம், லவ் அண்ட் கேரை வாங்க விமன் பார்ட்னர் ஒரு எஃபர்ட் போட்டிருக்கணும். அப்பதான் அந்த லவ் அண்ட் கேருடைய மதிப்பு அந்த விமனுக்கு தெரியும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி இதை புரிய வைக்கிறேன். ஜென்ரலா கப்புள்ஸ் நடுவுல இந்த கான்வர்சேஷன் ஓடும். பொண்ணு கேக்கும், நீ எப்பவுமே என்னை விட்டு போக மாட்டேலன்னு. அதுக்கு பையனும் நெக்ஸ்ட் செகண்டே ஈஸி அஷூரன்ஸ் கொடுத்துருவான் பொண்ணு கிட்ட, செல்லோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீ தான் என் லைஃபே இனிமேனு. பட் இப்படி சொல்லாம ஒரு ஆண் அவங்க விமன் இப்படி கேட்டா குட்டி நக்கலோட, ஆ அது எப்படி நீ ஃபர்ஸ்ட் நான் சொன்னதெல்லாம் செய், அப்பதான் நான் இதுக்கு பதில் சொல்லுவேன்னு ஃபன்னியா சொல்லிட்டு போயிட்டா இங்க ஒரு டிமாண்ட் கிரியேட் ஆகுது. அதாவது இவன் சொல்ற சில விஷயங்களை நான் செஞ்சாதான் எனக்கு இவன் கிடைப்பான்ற மாதிரி. இப்ப அந்த விமன் ரிவார்டுக்காகவே தன்னுடைய ஆண் கேட்டதை செய்யவும் செய்வாங்க. அந்த விமனுக்கும் இப்ப அந்த ஆண் மேல அட்ராக்ஷன் போர் ஃபீல்லாம் இல்லாம லாங் டேர்முக்கு இருக்கும். இதுக்குதான் ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒரு ஆண் தன்னை விமன் போடுற எஃபர்ட்டுக்கு கிடைக்கிற பரிசா மாத்திக்கணும்னு சொல்றது. ரெண்டாவது dog psychology, be a German shepherd, golden retriever. இந்த டாக் வகையை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த வகை டாக் உடைய பர்சனாலிட்டியை விவரிக்கணும்னா பார்க்க அழகா இருப்பான். பாக்குற எல்லாரையும் ஈஸியா பையன் நம்பிடுவான். பாக்குற எல்லாரையும் பாரபட்சம் பார்க்காம நேசிப்பான். பதிலுக்கு மக்களும் இவனை நேசிப்பாங்க. பையனுடைய எவ்ரிடே ரொட்டீன் தூங்குவான், சாப்பிடுவான், விளையாடுவான். உள்ளியும் சரி வெளியவும் சரி பையன் பயங்கர சாஃப்ட் அண்ட் சென்சிட்டிவ். ப்ரோ, நான் கோல்டன் ரெட்ரைவர் டாக்ஸ பத்தி தப்பா இங்க சொல்ல வரல. பட் ஒரு ஆண் கோல்டன் ரெட்ரைவர் பர்சனாலிட்டியில இருக்கிறது டேஞ்சர்னு சொல்ல வரேன். Because golden retriever வகை டாக்ஸ் மாதிரி மக்களுடைய லவ் அண்ட் ரெஸ்பெக்ட ஒரு ஆண் எதுவுமே பண்ணாம ஜஸ்ட் லவ் மட்டுமே கொடுத்துலாம் பெற முடியாது. ரியாலிட்டியில ஒரு ஆணை ஒருத்தர் நேசிக்கணும்னா he should provide some value. அதாவது சம்திங் ஏதோ அந்த ஆண்னால பிரயோஜனம் இருக்கணும். அப்பதான் ஆண்களுக்கு ஒரு ஏஜுக்கு அப்புறம் லவ் அண்ட் ரெஸ்பெக்ட்லாம் கிடைக்கும் மக்கள்கிட்ட இருந்து. நிறைய பொண்ணுங்க சொல்லுவாங்க பப்ளிக் டாக் வீடியோஸ்லாம், எங்களுக்கு கோல்டன் ரெட்ரைவர் பர்சனாலிட்டி பசங்க தான் பிடிக்கும், எனக்கு வரப்போற பையன் ஜஸ்ட் லவ் அண்ட் கேர் மட்டுமே கொடுத்தா போதும், வேற எதுவுமே வேணான்னுலாம் சொல்லுவாங்க. பட் டீப் இன்சைட் கொஞ்ச நாட்கள்ல இவனால ஒரு பிரயோஜனமும் இல்லைன்ற மோட்டிவ் விமன் சப்கான்சியஸ்ல அவங்கள அறியாம சொரக்க ஸ்டார்ட் ஆகும். லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் இந்த இடத்துல காணாம போயிடும். பட் அதே இன்னொரு சைடு ஜெர்மன் ஷெப்பர்டுன்னு ஒரு டாக் வகை இருக்கும். இவன் பார்க்க கோல்டன் ரெட்ரைவர் அளவுக்கு பியூட்டிஃபுல்லா இருக்க மாட்டான். பாக்குற எல்லாரையும் இவன் ஈஸியா நம்பிட மாட்டான். இவன் ஒருத்தரை நேசிக்கணும்னா அதுக்கு எதிரில் இருக்க நபர் எஃபோர்ட் போடணும். முக்கியமா இந்த டாகை ஓன் பண்ற நபருக்கு வெறும் சாப்பிட்டு தூங்கிட்டு கியூட்டா விளையாடிட்டு மட்டும் இல்லாம அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுவான் ஆபத்துல இருந்து. இவன் எண்ட் ஆஃப் the டே என்னதான் கோல்டன் ரெட்ரைவரை மக்களுக்கு பிடிச்சாலும் ஜெர்மன் ஷெப்பர்டை தான் மோஸ்ட் மக்கள் ப்ரிஃபர் பண்ணுவாங்க, அது கொடுக்கிற ப்ரொடெக்ஷன் என்ற வேல்யூக்காகவே. இதே விஷயம் தான் விமன் மைண்டுக்கும் அப்ளை ஆகும். கோல்டன் ரெட்ரைவர் பர்சனாலிட்டி அவங்களுக்கு பிடிக்கும் தான், பட் லைஃபுக்கு தேவை சேஃப்டி, ப்ரொடெக்ஷன், ப்ரொவிஷன் சொல்லிட்டு போயிடுவாங்க. இதுல தப்பு இல்ல. சோ இந்த டீப் உண்மையை ஆண்கள் புரிஞ்சுக்கிட்டு இனி ஒரு ஜெர்மன் ஷெப்பர்ட் ஆட்டிடியூட வளர்த்துக்கோங்க. உங்ககிட்ட உங்க பார்ட்னருக்கு கொடுக்க சேஃப்டி, ப்ரொடெக்ஷன், மணின்னு வேல்யூ இருந்தா மட்டுமே அந்த லவ் லாங் டேர்முக்கு போகும்ன்றத புரிஞ்சுக்கோங்க. மூணாவது dark psychology, don't get into a girl's world. Most ஆண்கள் அவங்களுடைய லைஃப்ல ஒய்ஃப், கிரஷ் ஆர் கேர்ள் ஃப்ரெண்டுன்னு இவங்களாம் வந்துட்டா போதும், கம்ப்ளீட்லி அந்த ஆண் அந்த பொண்ணுடைய உலகத்துக்குள்ள ஃபிட் இன் ஆக பார்ப்பான். அந்த பொண்ணுடைய அவைலபிலிட்டியை பொறுத்து இவன் அவனுடைய இம்பார்ட்டன்ட் பிளான்ஸ், இம்பார்ட்டன்ட் வேலைகள் அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு அந்த பொண்ணுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவான். ஆர் அவனுடைய பிக்கஸ்ட் கோலே அந்த விமன் தான்ன்ற மோட்ல சுத்திட்டு இருப்பான். இது மாதிரி ஏன் சில ஆண்கள் பண்ணுவாங்கன்னா, அவங்க career wise or family wise or mind set wise அவனுடைய லைஃப் சம்திங் கேவலமா போயிட்டு இருக்கும். அவனுடைய அந்த கேவலமான ரியாலிட்டியில இருந்து எஸ்கேப் ஆகணும்ன்றதுக்காக ஒரு பொண்ணுடைய ரியாலிட்டியில ஃபிட் இன் ஆக பார்ப்பான். பட் அதே இந்த விஷயத்த ஒரு ஆண் புரிஞ்சுக்கிட்டா, அதாவது ஒரு ஆணுக்கு எப்படி லைஃப் போரிங்கா கேவலமா போதோ விமனுக்கும் அதே மாதிரி தான் லைஃப் போரிங்கா கேவலமா போயிட்டு இருக்கும்ன்ற ரியாலிட்டியை புரிஞ்சுக்கோங்க. They are not special. இப்ப அந்த விமனுடைய போரிங் லைஃப்ல சம்திங் எக்ஸைட்மெண்ட் ஆட் பண்ற மாதிரி அந்த ஆண் அவங்க லைஃப்ல ஏதாச்சும் குட்டியா பண்ணி மாத்தினா பூம், அந்த விமன் இப்ப அந்த ஆணை சேஸ் பண்ணுவாங்க. Because எவ்ரிபடிக்கு இந்த உலகத்துல அவங்க போரிங் ரியாலிட்டியில இருந்து தப்பிக்க ஒரு எஸ்கேப் தேவைப்படுது. அப்படியாப்பட்ட எஸ்கேப்பா ஒரு விமனுக்கு ஒரு ஆண் மாறணும். பட் பாலாஜி, நான் எப்படி ஒரு விமனுடைய போரிங் ரியாலிட்டியில எக்ஸைட்மெண்ட்டை கொண்டு வர்றது, அவங்களுக்கு நான் எப்படி ஒரு எஸ்கேப்பா மாறுறதுன்னு சிலர் கேட்பீங்க. கடகடன்னு ரெண்டு விஷயம் சொல்றேன், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. ஒண்ணு, உங்களை பத்தின குட்டி குட்டி டீட்டெயிலையும் எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு, நான் இத்தனை மணிக்கு சாப்பிடுவேன்னு ஆ முதல் அக்கு வரை ஒரு விமன்ட்ட ஷேர் பண்ணிக்கிறத ஸ்டாப் that. Actually இது உங்க மேல அந்த விமனுக்கு ஒரு மிஸ்ட்ரி ஃபீலை அவங்க சப்கான்சியஸ்ல ஏற்படுத்தும், இவ லைஃப பத்தி எனக்கு தெரியாதது நிறைய இருக்குன்னு. ரெண்டாவது, don't prioritise a women. அதாவது உங்க இம்பார்ட்டன்ட் வேலையை விட்டுட்டு எமர்ஜென்சி எதுவும் இல்லாம டைம் பாஸ்க்கு உங்க விமன் கிட்ட அடிக்கடி உங்க டைமை கொடுக்க வேண்டாம். தேவையான நேரங்கள்ல உங்க விமனை இக்னோர் தெம். இந்த ஆக்டிவிட்டியும் என்ன ஃபீல் கொடுக்கும்னா, சம்திங் ஏதோ அவன் லைஃப்ல இன்ட்ரெஸ்டிங்கா என்ன தாண்டி போயிட்டு இருக்கு போலன்ற பிம்பத்தை விமன் சப்கான்சியஸ்ல இது ஏற்படுத்தும். மிஸ்ட்ரி ஃபீலும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் போல இவன் லைஃப்ன்ற பிம்பமும் ஒன்னா சேர்ந்து அவங்கள உங்க ரியாலிட்டிக்கு அது அட்ராக்ட் பண்ணும். Because everybody needs a new reality to எஸ்கேப்னு சொல்லியிருந்தல, அதான் இங்க நடக்குது. இப்ப நாலாவது dark psychology, understand masculine energy and feminine energy. போலாரிட்டின்னு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்கு. அதாவது ரெண்டு டிஃப்ரெண்ட் துருவங்கள் மட்டும் தான் ஒண்ணுக்கு ஒண்ணு அட்ராக்ட் ஆகிக்கும்னு இதுக்கு மீனிங். மேக்னெட்லாம் பார்த்திருப்பீங்க, நார்த் போல் சைடு ஆஃப் மேக்னெட்டும் அதுக்கு ஆப்போசிட்டா இருக்க சவுத் போல் சைடு ஆஃப் மேக்னெட்டும் மட்டுமே அட்ராக்ட் ஆகிக்கும். நார்த்தும் நார்த்துலாம் அட்ராக்ட் ஆகாது, சவுத்தும் சவுத்துலாம் அட்ராக்ட் ஆகிக்காது. Well, இது மாதிரி தான் ரிலேஷன்ஷிப்பும் ஒர்க் ஆகும். ஒரு ஃபெமினைன் எனர்ஜியை அட்ராக்ஷன்ல லாங் டேர்முக்கு வச்சுக்க தேவை மாஸ்குலைன் எனர்ஜி. ஒரு ஃபெமினைன் எனர்ஜில என்னெல்லாம் குவாலிட்டிஸ் இருக்கும்னா emotional caring, emotional decision, soft சிந்தனை, எம்பத்தி, சென்சிட்டிவ்னஸ்னு இருக்கும். பட் அதே மாஸ்குலின் எனர்ஜில என்னெல்லாம் குவாலிட்டிஸ் இருக்கும்னா லாஜிக்கல் திங்கிங், ஃபோக்கஸ், பிராக்டிக்கலா யோசிக்கிறது, ப்ரொவைடிங் ப்ரொடெக்ஷன், ஸ்ட்ரென்த்னு இருக்கும். நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்ல எப்போ ஒரு விமன் ரெஸ்பெக்ட் இல்லாம ஒரு ஆணை நடத்துறது, அட்ராக்ஷன் குறையிறது, ஆர் சீட்டிங் மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்கன்னா அந்த ஆண் எயிட்டி பர்சன்ட் மாஸ்குலின் எனர்ஜியோட நடந்துக்காம டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மட்டும் மாஸ்குலினா பிஹேவ் பண்ணிட்டு மீதி எயிட்டி பர்சன்ட்டுக்கு சாஃப்ட், வீக், எமோஷனல் அண்ட் சென்சிட்டிவ்னு ஃபெமினா பிஹேவ் பண்ணிட்டு இருப்பான். அந்த ரிலேஷன்ஷிப்ல இதனால தான் அந்த விமனுக்கு அட்ராக்ஷன் குறைஞ்சிருக்கும். இப்ப ஒரு ஆண் என்னெல்லாம் செஞ்சு அவன் மாஸ்குலின் எனர்ஜியை பர்டிகுலர்லி ஒரு ரிலேஷன்ஷிப்ல அதிகரிக்கிறதுன்னு கடகடன்னு ரெண்டு விஷயம் சொல்றேன். ஒன்னு, பி அ லீடர். என்ன சாப்பிட போலான்றதுல ஆரம்பிச்சு எங்க சாப்பிடலான்றது வர குட்டி குட்டி லைஃப் டெசிஷன்ஸ் வர உங்க விமனை லீட் அண்ட் கைட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் உங்க விமன்ட்ட சஜஷன் கேட்டுட்டு அவங்கள முடிவெடுக்கிற பொசிஷன்ல உட்கார வைக்க வேண்டாம். விமன்ஸ்க்கு தன் ஆண் அவங்கள லீட் பண்றது சப்கான்சியஸ்லி பிடிக்கும். ரெண்டு, பி அ ராக். விமனுக்கு ஏகப்பட்ட மூட் ஸ்விங்ஸ் நடக்கும். திடீர்னு ஹாப்பியா இருப்பாங்க, திடீர்னு ஆங்கிரியா மாறுவாங்க. காரணமே இல்லாம அவங்களுடைய ஒவ்வொரு மூட் மாற்றத்தையும் சீரியஸா எடுத்துக்கிட்டு ரியாக்ட் பண்ண வேண்டாம். ஒரு ராக் கல்லு மேல எத்தனை எமோஷன்ஸை தூக்கி எரிஞ்சாலும் அந்த கல்லு கண்ணு மாதிரி இருக்கும்ல, அப்படி இருங்க. விமனுடைய ஆங்கரை கூட காமா மாஸ்குலினா ஹேண்டில் பண்ணுங்க. அது உங்களை அஃபெக்டே பண்ணாத மாதிரி. இந்த என்டையர் வீடியோல ஒரு ஆண் மாஸ்குலினா எப்படி பிஹேவ் பண்ணணும் என்ற டார்க் சைக்காலஜி பத்தி பார்த்தாச்சு. பட் இதை தாண்டி என்ன பர்சனலா பாதிச்ச விஷயம் எஃபெமினேட் மென் கலாச்சாரம். எஃபெமினேட் மென் கலாச்சாரம்னா பிடிஎஸ், கொரியன் மூவிஸ்ல எல்லாம் வர ஆண்கள் ஒரு ஃபெமினைன் மோட்ல இருப்பாங்கல்ல, மேக்கப் போட்டுட்டு கேர்லிஷ் மோட்ல பிஹேவ் பண்ணிட்டு, இதுதான் மாடர்ன் ஜெனரேஷன் ஆண்கள் ஃபெமினைனா மாறுற விஷயம் தான் இந்த எஃபெமினேட் மென் கலாச்சாரம். வெளிநாடுகள்ல இது மாடர்ன் ஆண்கள் மத்தியில பயங்கரமா பரவியாச்சு. இது ஒரு பக்கம் இருக்க, சமீபமா நான் இந்த வீடியோவை இன்டர்நெட்ல பார்த்தேன். குரூப் ஆஃப் தமிழ்நாட்டு ஆண்கள் ஃபெமினைனா ஒரு ரீல்ஸ் வீடியோ பண்ற மாதிரி. அப்பதான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, வெளிநாடுகள்ல மட்டும் இந்த எஃபெமினேட் மென் கலாச்சாரம் பரவிட்டு இல்ல, மெதுவா வீக் மென் கலாச்சாரம் இந்தியாக்குள்ளவும் நம்மள அறியாம வந்துட்டு இருக்குன்னு. இன்ஃபேக்ட் வெளியே இது மாதிரி ஃபெமினைன் சேஷ்டைகள் பண்ணலனாலும் மோஸ்ட் ஆண்கள் இப்பெல்லாம் ஒரு பொண்ணுக்கு அனுப்பின மெசேஜுக்கு ரிப்ளை வரலனா அதுக்கு மூலையில உட்காந்து அழுவுறது, ஆர் சோசியல் என்சைட்டியோட இருக்கிறது, ஆர் கான்பிடன்ஸ் இல்லாம இருக்கிறது, ஆர் ஓவர் திங்கிங் பண்றதுன்னு அவ்வளோ எமோஷனலி வீக் நபர்களா மாறிட்டாங்க. இது நடக்க மேஜர் ரீசன் வீடியோ ஸ்டார்ட்ல சொன்ன மாதிரி டெஸ்டோஸ்டிரோன் என்ற ஹார்மோன் ஆண்கள் பாடியில இப்பெல்லாம் குறைவா இருக்கிறதுனால தான் இது மாதிரி எமோஷனலி அண்ட் பிசிக்கலி ஆண்களுக்கு மோசமான மாற்றங்கள் ஏற்படுது. இன்ஃபேக்ட் இந்த டெஸ்டோஸ்டிரோன் ஏன் குறைஞ்சதுன்றதுக்கு ரீசன் மாடர்ன் லைஃப் ஸ்டைல், தவறான வீடியோஸ் மேல இருக்க அடிக்ஷன் சொல்லிட்டே போகலாம். நானும் தொடர்ந்து இன்டர்நெட்ல இந்த நிலையை ஆண்கள் மீண்டு வர நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். இன்டர்நெட்ல மட்டும் இதை பேசிட்டு இல்லாம பிசிக்கலி இறங்கி இதுக்கு நாம ஒரு சொல்யூஷன் அமைக்கணும்னு நான் ஸ்டார்ட் பண்ண விஷயம் தான் Build Chocolate. Proper diet and healthy life style follow பண்றதுனால டெஸ்டோஸ்டிரோன் இம்ப்ரூவ் ஆகும் தான். பட் பல வருஷம் கெடுத்துக்கிட்ட டெஸ்டோஸ்டிரோன் லெவலை ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்றது கூட ஆட் ஆனா தினசரி எக்ஸ்ட்ரா டெஸ்டோஸ்டிரோன் பூஸ்டிங் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கிறது உங்க மாஸ்குலைன் எனர்ஜியை நிச்சயம் இன்னும் போனஸ் லெவல்ல பூஸ்ட் பண்ணும். டெஸ்டோஸ்டிரோன் சப்ளிமெண்ட்னு சொன்னதும் டேப்லெட் பவுடர்னு உங்க மைண்ட் போகுது இல்லையா? பட் will சாக்லேட்டோடைய மோட்டிவே உங்களை இம்ப்ரூவ் பண்ற விஷயத்த நோயாளி மாதிரி டேப்லெட் ஃபார்ம்ல கன்சியூம் பண்ணாம ப்ரௌடா டார்க் சாக்லேட் ஃபார்ம்ல, அதுவும் pure and powerful natural ayurvedic இன்கிரீடியன்ஸை dark chocolate கூட பிளெண்ட் பண்ணி அதை தினம் உங்களை கன்சியூம் பண்ண வைக்கிறது தான் வித் ஜீரோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ். Will சாக்லேட்டோடைய ingredients real dark chocolate, ashwagandha, gokshura and roasted almonds. Ninety டேஸ்க்கு இந்த இன்கிரீடியன்ஸை ப்ராப்பர் டோசேஜ்ல இன்டேக் பண்றது உங்க muscle growth, hair growth, beard growth, brain function, reproduction health, heart health, stress கம்மியாகிறது, போன் டென்சிட்டி அண்ட் ஸ்டாமினா இம்ப்ரூவ்மெண்ட்னு ஒட்டுமொத்தமா உங்க டெஸ்டோஸ்டிரோன் ஸ்பைக் ஆகுறத நீங்களே நோட்டீஸ் பண்ணுவீங்க. இதை நான் லேப்ல டெஸ்ட் பண்ணி நான் சந்திச்ச டாக்டர்ஸ் கன்ஃபார்ம் பண்ண விஷயம். ஒரு will chocolate பாக்ஸ்ல முப்பது டார்க் சாக்லேட் பீசஸ் இருக்கும். டெய்லி ஒரு பீஸை நீங்க கன்சியூம் பண்ணணும். ஒவ்வொரு பீஸ்லயும் இவ்ளோ டோசேஜ் தான் இன்கிரீடியன்ஸ் இன்டென்ஷனலி இருக்கணும். அப்பதான் ரிசல்ட் கிடைக்கும்னு டாக்டர்ஸ்ட கன்சல்ட் பண்ணி பண்ணியிருக்கேன். அண்ட் இது எஃப்எஸ்எஸ்ஏஐ, அதாவது இந்தியன் கவர்மெண்டால அங்கீகரிக்கப்பட்ட ப்ராடக்ட். ஃபியூ டேஸ் பிஃபோர் கூட நம்ம வில் சாக்லேட்டை ஃப்ரீ கிவ் அவேவா சிலருக்கு கொடுத்திருந்தேன். I am really satisfied with the reviews. And finally Instagram D M and YouTube கமெண்ட்ஸ்ல எப்போ லான்ச் ஆகும் வில் சாக்லேட்னு பலர் கேட்டதுக்கு பதில் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். ஒரு வருஷம் எஃபர்ட்டுக்கு பின் வில் சாக்லேட்டோடைய ப்ரீ ஆர்டர் சேல் இன்னைக்கு லான்ச் ஆகுது. டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க நம்ம டெஸ்டோஸ்டிரோன் என்ஹான்சிங் டார்க் சாக்லேட்டை ஆர்டர் பண்ண நம்ம வெப்சைட் லிங்கை கொடுத்திருக்கேன். தேர்ட்டி டேஸ் பேக்கை சூஸ் பண்றீங்கன்னா ஒரு will chocolate box வரும். அதுல சொன்ன மாதிரி முப்பது டார்க் சாக்லேட் பீசஸ் இருக்கும். இதோடைய price thousand ninety nine rupees, which includes all taxes with free delivery India ஃபுல்லா. அண்ட் டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ற நைன்டி டேஸ் பேக்கை சூஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு தான் ஹியூஜ் ஆஃபர். மூணு will chocolate box வரும் இந்த ஆப்ஷன்ல. ஒவ்வொரு பாக்ஸ்லயும் முப்பது டார்க் சாக்லேட் பீசஸ் இருக்கும். தொண்ணூறு நாட்களுக்கு இதை நீங்க கன்சியூம் பண்ணணும். பட் ஒரு பாக்ஸ் உடைய price thousand ninety nine rupees இல்ல. இந்த நைன்டி டேஸ் ஆப்ஷன் சூஸ் பண்றவங்களுக்கு ட்ரிபிள் நைன் ருபீஸ் மட்டுமே ஒரு பாக்ஸ் உடைய price, which also includes all taxes with free delivery India ஃபுல்லா. நைன்டி டேஸ் ஆப்ஷனை சூஸ் பண்றதின் மூலியமா you are saving three hundred rupees. And இந்த சேல் முன்பதிவு ப்ரீ ஆர்டர்னு சொல்லியிருந்தல்ல, இந்த சேல் வெறும் லிமிடெட் ஆர்டர்ஸ் வரை தான் ஓபன்ல இருக்கும். குறிப்பிட்ட ஆர்டர்ஸ் கவுண்ட் வந்த பிறகு வெப்சைட்லயே அவுட் ஆஃப் ஸ்டாக்னு வந்துரும். உங்களால ஆர்டர் பண்ண முடியாது. ஸோ எவ்வளவு சீக்கிரம் ஆர்டர் பண்றீங்களோ you get priority. And நீங்க ஆர்டர் பண்ற ப்ராடக்ட் இது ப்ரீ ஆர்டர்னால January thirty first two thousand twenty ஃபோருக்குள்ள உங்க வீட்டுக்கு ப்ராப்பர் பேக்கேஜிங்கோட வந்துரும். அவுட் ஆஃப் ஸ்டாக்னு வந்த பிறகு நான் ஸ்டாக்கை ரீஃபில் பண்ணி ரீலான்ச் பண்ண நிச்சயம் டைம் எடுத்துப்பேன். Because இப்போதைக்கு நிறைய ஆர்டர்ஸை ஹேண்டில் பண்ற அளவு என்கிட்ட பெரிய டீமும் இல்ல. அண்ட் ஃபியூ ஆர்டர்ஸை எடுக்கும்போது தான் ப்ராப்பர் சர்வீஸை உங்களுக்கு நான் கொடுக்க முடியும். நம்ம ஜென்ரேஷன் தான் ஹிஸ்டரியிலேயே வீக் டு ஸ்ட்ராங்னு கம்பேக் கொடுத்த ஸ்ட்ராங்கஸ்ட் ஜென்ரேஷன்ன்றதை ப்ரூவ் பண்ணி காட்டுவோம். இந்த மோட்டிவ்லயே இந்த நியூ இயரை ஆரம்பிப்போம். நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோட காசு ஷேர் பண்ணி கூட ட்ரை பண்ணி பாருங்க.